ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கர்த்தரிடம் நெருங்கி வா. பெபேயால் தனது பதினாறாவது வயதில் ஜோசப் நாப் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் மிகவும் பெரிய பணக்காரர். இவர்கள் வழக்கமாக சென்று வந்த மெத்தடிஸ்ட் ஆலயத்தில்தான் அநேக பாமாலைகளை எழுதிய ஃபானி கிராஸ்பை என்ற அம்மையாரும் அங்கத்தினராக இருந்தார்கள். பெபேயால் நாப் இசைத்துறையிலும் சிறந்து விளங்கினார்கள். அவர்களுக்கென்று ஒரு பிரத்யேக இசை அறை ஒன்று இருந்தது. அவர்களது நாட்டின் தலை சிறந்த இசைக்கருவிகள் அந்த அறையில் வைக்கப்பட்டிருந்தது. அவ்வப்பொழுது மாலை நேரங்களில் ஏதாவது இசை நிகழ்ச்சி நடத்துவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இவர் ஐநூறுக்கும் அதிகமான பாடல்களுக்கு இசை அமைத்துள்ளார். அவருடைய நாட்களில் பிரபலமான பாடல் ஆசிரியர்களின் பாடல்களுக்கு இசையமைத்து இசை குறிப்பும் எழுதி கொடுத்திருக்கிறார். ஒரு நாள் ஃபானி கிராஸ்பை என்ற கண் தெரியாத கிறிஸ்தவ பாடலாசிரியர் இவர்களுடைய வீட்டிற்கு விஜயம் செய்தார். அப்பொழுது பெபேயால் அவர்களிடம், என் மனதில் புது ராகம் ஒன்று ஒலித்துக்கொண்டே இருக்கிறது, அதை நான் வாசித்து காட்டுகிறேன், நீங்கள் அதற்கான வரிகளை எழுதுங்கள் என்று கூறினார்கள். இசை கேட்ட மாத்திரத்தில் அந்த கண் தெரியாத ஃபானி கிராஸ்பை முழங்காலில் நின்று ஜெபித்துவிட்டு, நிச்சயம் இயேசு என் சொந்தமே, இது தெய்வீக மகிமையே என்று உங்கள் இசை சொல்லுகிறது என சொல்லி சில நிமிடங்களில் அந்த பாடல் வரிகள் அனைத்தையும் எழுதி முடித்தார். Blessed Assurance Jesus is mine என்பது அந்த பாடலாகும். இது சீயோன் இனிய கீதங்கள் என்ற பாடல் புத்தகத்தில் இருநூத்தி நாற்பத்தி ஏழாம் பாடலாகும். இன்றும் இந்த பாடலை பாடும் பொழுது நமது உள்ளங்களில் ஒரு ஊக்கமும் உற்சாகமும் பிறக்கின்றது. இவர் ஒரு இசையமைப்பாளர் மாத்திரமல்ல, பல கிறிஸ்தவ நூல்கள் எழுதி வெளியிட்டுள்ளார். பல இடங்களில் பிரசங்கங்களும் ஆவிக்குரிய கூட்டங்களும் நடத்தியுள்ளார். இவர்களது குடும்பத்தில் நடைபெற்ற சில சோகமான சம்பவங்கள் இவரை விசுவாசத்தில் தடுமாற செய்தது. இவர்களது முதலாவது மகள் ஒன்பது மாதத்திலும் இரண்டாவது மகள் ஏழு வாரத்திலும் மரித்து விட்டார்கள். இன்னும் இரண்டு குழந்தைகள் பிறந்தன. அதில் ஒன்று தொட்டிலில் தூங்கும் பொழுது தீப்பிடித்து கருகி இறந்துவிட்டது. கர்த்தர் தன்னை அவரிடம் அதிகமாக நெருங்கி வரும்படி அழைக்கிறார் என நினைத்து இந்த துயரமான சம்பவங்களையெல்லாம் நேர்மறையாக எடுத்துக்கொண்டார். கர்த்தருக்கு பக்தி வைராக்கியமாக சத்தியத்திற்கு சாட்சியாக ஜீவித்து வரும் உங்களுக்கு ஏதாவது சோகமான சம்பவங்கள் நடைபெற்றது உண்டா? அதை குறித்து நீங்கள் என்ன நினைத்தீர்கள்? அந்த சூழ்நிலையை எப்படி சமாளித்தீர்கள்? கர்த்தருக்குள் திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இது போன்ற சோக நிகழ்வுகள் கர்த்தரிடம் நெருங்கி சேர நம்மை ஏவுகிறது என்று நேர்மறையாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.